Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெட்டிவேர் பற்றின டவுட்ஸ் வந்து நம்மளோட கஸ்டமருக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. நம்மக்கிட்ட இருக்க வெரைட்டி, அதாவது ஃபஸ்ட்டு என்கொயரி என்ன வருதுன்னா, உங்ககிட்ட நாற்றுக்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி வருது. அடுத்த கேள்வியே வந்து வெரைட்டி இருக்கா அப்படின்னு வருது. வெரைட்டிலாம் கிடையாதுங்க. வைல்டு வெரைட்டி, இந்த வெரைட்டி ரெண்டு வெரைட்டி தான். வைல்டு வெரைட்டி அப்படிங்கிறது நம்மளோட ஆற்றோட ஓரங்களில் இந்த மாதிரி இருக்கும். அது வந்து மண் அரிப்பை தடுக்கிறதுக்காக உருவானது தான் அந்த ஆற்று ஓரத்தில் இருக்க வெட்டிவேர் ரக ரகங்கள்லாம். இதில் இதில் இருந்து தான் அந்த எசென்சியல் ஆயில்லாம் நம்மளால் மேக் பண்ண முடியுங்க. இதில் இருந்து தான் வந்து கமர்ஷியலாக நம்ம ஒரு ஃபார்மிங் பண்ணுறோம் அப்படின்னா அது இந்த ஒரு வெட்டிவேர்னால தான் முடியும் அப்படின்றதாங்க. அடுத்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முன்னாடி நிறைய இப்போது இப்போ பீக்கில் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே தான் ரொம்ப பீக்கில் இருக்குது வெட்டிவேர் ஃபார்மிங் அப்படின்றது. அதுக்கு முன்னாடியுமே நிறைய பேர் வந்து வெட்டிவேரை பற்றி பேசியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வாங்கினது பார்த்திங்கன்னா கோவிட் பீரியடில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே வெட்டிவேர் வந்து நாங்கள் எங்களோட தோட்டத்தில் வாங்கி வச்சோம். இது வந்து நம்மளோட டெக்ஸ் அக்ரி இண்டெக்ஸ் நடக்கும் இல்லைங்களா கொடிசியாவில், அங்கேருந்து வாங்கி வச்ச வெரைட்டி தான் இந்த வெரைட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோலாம் பார்த்துட்றாங்க. அந்த வீடியோலாம், அதாவது நம்மளோடதுல இல்லை, மற்ற சேனலோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு டூ மந்த் த்ரீ மந்த்ஸில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மந்த் ரெண்டரை மூன்றரை மாதத்துலலாம் வந்து ரெடி ஆகிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ரெடி ஆகாதுங்க. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஹைட்டில், அதாவது ஆறு அடி ஏழு அடி ஹைட்டில் கூட நீங்கள் பயிரை மேலே நட்டிங்கன்னா, அந்த பயிரோட மேலே என்ன நாற்று நட்டிங்கனாலும் அதோட வேர் வந்து கீழே கடகடன்னு பூமியை நோக்கி வளரும். அதுதான் இயற்கை. அதனால தான் நம்ம வந்து பைப்பில் ஃபார்மிங் பண்ணோம் அப்படின்லாம் சொல்கிறோம். பைப்புன்றது இப்போ கொஞ்சம் காஸ்ட்டுமே அதுவுமே அதிகமாக இருக்குது. ஏன்னா பைப்பில் வந்து ஈல்டு கம்மியாக இருக்குது, காஸ்ட் அதிகமாக இருக்குது பைப் வாங்கணும் அப்படின்றனால. அதனால் என்ன பண்ணுறோன்னா க்ரோ பேக்குக்கு நிறைய பேர் இப்போ ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா க்ரோ பேக்குக்கு பதிலாக வேஸ்ட்டாக இருக்க இந்த உர மூட்டை, அந்த சாக்கெலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சாக்கை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து மூன்றரை மாதத்தில் ஒரு வெ வெட்டிவேர் ரெடி ஆகிடுமானா வேர் ரெடி ஆயிருங்க. வேரில் வர ஸ்மெல் வந்து வரத்துக்கு கிட்டத்தட்ட எயிட் மந்த் ஆகுங்க. மேலே வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நான் காமிச்சிருப்பேன் இந்த வீடியோலேயே. அந்த பூக்கள் பூத்தாதான் வந்து அது வந்து கரெக்டாக ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். பூக்கள் பூக்குதா கரெக்டாக பூக்கு அதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. எயிட் டு நைன் மந்த்ஸில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க. அப்போ தான் அதோட வேரோட ஸ்மெல் வரும். நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்தில் ஒரு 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 பேகை மட்டும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வேர் எவ்வளோ கீழே இறங்கிடுச்சா அப்படின்னு பாருங்கள். அடுத்து வந்து அதில் வேரில் ஸ்மெல் இருக்கான்னு பாருங்கள். வெட்டி வேரோட ஸ்மெல் பயங்கரமாக இருக்குங்க. அதாவது நீங்கள் அதை பிடுங்குனீங்கன்னா அந்த இடமே நல்லா மணக்கும், அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கும். அதுதான் வெட்டிவேர். அதில் இருந்து எடுக்கிறது தான் எசென்ஷியல் ஆயில், சரிங்களா? அதுக்காக தான், அந்த ஆயிலுக்காக தான் இந்த அளவுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இந்த ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பல்க் குவான்டிட்டியில் நீங்கள் போட்டு இது பண்ணிங்கனாலும் ஒன் டே ஃபுல்லாக அது ப்ராசஸ் ஆனால் தான் ஒரு two fifty M L five hundred M L வந்து அந்த ஆயில் கிடைக்கும். அது ஆயிலோட காஸ்ட் வந்து அவ்வளோ காஸ்ட்லி. அதனால தான் நம்மக்கிட்ட பல்காக வாங்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக க்ரோ பேக்கில் தான் பண்ணுமானா கண்டிப்பாக தேவையில்லை. அதுக்கு ஆல்டர்னேட்டாக என்னென்னா நம்ம பழைய சாக்குகளில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதுக்கு மண் கலவை என்ன அப்படின்றது நிறைய பேர் கேட்குறீங்க. மண் கலவை அப்படின்றது நம்மளோட மாட்டு சாண உரம், நம்மளோட மண், அதுக்கு மேலே வேணும் உங்களுக்கு எக்ஸஸாக ஏதாவது கலக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கொஞ்சோண்டு கொக்கோபிட் கலக்கலாங்க, அவ்வளோதான். உள்ளுக்குள்ளே நீங்கள் தயவு செஞ்சு எந்த ஃபெர்டிலைசரும் பண்ணாதீங்க. ஏன்னா ஆர்கானிக்காக எடுக்கிற ரூட்டில் மட்டும்தான் அந்த எசென்ஷியல் ஆயில் வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நீங்கள் கம்மியாக, அதாவது நிறைய ஃபெர்டிலைசர்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு அதில் ஆயிலில் ஸ்மெல்லெல்லாம் வராதுங்க. அடுத்த டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்டிசைட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக பெஸ்டிசைடு இது ரூட்டு தாங்க நமக்கு தேவை. மேலே இருக்க அந்த தாளுக்கு வந்து எந்த எந்த நோயுமே வராது. நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் எந்த நோயும் வராது. அதனால் எந்த பெஸ்டிசைடும் யூஸ் பண்ண தேவையில்ல. ஃபெர்டிலைசர், யூரியா, டிஏபி இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் போடாதீங்க. அதுக்கு மேலே ஏதாவது வேணும் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணணும், க்ரோத்து அதிகமாக இருக்கணும், வேகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா பஞ்சகவ்யா இல்லைனா மீனமிலம், முட்டைக்கரிசல், இது மூணில் ஏதோ ஒன்று கொடுங்க. அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா வீட்டிலே எப்படி தயாரிக்கணும் அப்படின்ற வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்த டவுட் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த தாளை கட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ரூட் தாங்க தேவை, தாள் அந்தளவுக்கு தேவை கிடையாது. அதுக்குன்ட்டு ஃபுல்லாக கட் பண்ணால் ரூட்டுக்கு வந்து சத்து போகாது. ஏன்னா எப்போவுமே பிளான்ட்ஸ் வந்து அதோட லீவ்ஸில் தான் வந்து ஃபுட்டை வந்து இது பண்ணும். அதனால் இதை பாதியாக கட் பண் பாதி பாதி வேணால் கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க அந்த இலையை மட்டும் கட் பண்ணுங்கள், ரொம்ப கட் பண்ணிட வேண்டாம். அடுத்து இதுதான் எல்லா மோஸ்ட்லி எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா எப்படி எவ்வளோ எவ்வளோ தூரம் கட் பண்ண முடியும், கட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வேஸ்ட்டு பேக்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பேக்கை வச்சு எப்படி வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்றத நம்மளே ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அந்த டவுட்டை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இன்னொருத்தவங்களுக்கும் அந்த டவுட் வந்துச்சுன்னா கீழே இருக்க மெசேஜை படித்து பார்த்து அவங்களாலையும் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க. நாற்றுக்கள் வேணும் அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்குங்க, பல்க் குவான்டிட்டி இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் ஐய ஆயிரம் ரெண்டாயிரம் நாற்றுக்கள் கேட்டால் நம்மக்கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு அந்த அளவுக்கு நாற்றுக்கள் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு கிடையாதுங்க. முன்னாடி அதாவது எனக்கு இவ்வளோ நாற்று வேணும் அப்படின்னு முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி லேட் ஆகும். எங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட் ரெடி ஆகிட்டு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாற்றுக்கள் வேணும்னாலும் அவைலபிளில் இருக்குங்க. எல்லாமே நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலில் டெலிவரி பண்ணுறோம். எத்தனை நாற்றுக்கள் வேணுமே வேணும்னாலுமே நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோங்க. Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.